ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சாம்பார் வச்சு ரெண்டு தொட்டுக்க. என்னென்ன சாம்பார்னா மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் சுண்டைக்காய், அப்புறம் பெலாக்கொட்டை. நானே மறந்துட்டேன், அஞ்சாறு காய் இருக்குது. அதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரெண்டு தொட்டுக்க. ஒரு தொட்டுக்க என்னன்னா பாவக்காய் வறுவல், இது பசங்க சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு தொட்டுக்க என்னன்னா இந்த கத்திரிக்காய் போட்டு எக் மசாலா பண்ண போகிறேன். இந்த கத்திரிக்காயும் எக்கும் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது கத்திரிக்காய்ன்னு சொல்லக்கூடாது. இதை ஒரு மாதிரி வேக வச்சு நான் ஒரு மசாலா ஒன்று பண்ணுவேன். இது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீடியோவில் பாருங்கள் எப்படி செய்யலான்னு. பாவக்காவும் தக்காளியை நல்லா அரைச்சி ஊற்றிருக்கேன். அது ரெண்டும் எண்ணெயில் போட்டு வதக்கியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி வந்து இப்போ வர தக்காளிலாம் வந்து புளிப்பே இல்லை. அப்புறம் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பாவக்காய் நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனோடனே நம்ம என்ன செய்யணும், தோசைக்கல்ல வச்சிடணும். தோசைக்கல்ல வச்சாதான் நல்லா கிறிஸ்பியாக ஆகும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் என்ன தான் எண்ணெய் சட்டியில் செஞ்சாலும் ஒரு மாதிரி சத சதம் தான் இருக்கும். செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் நம்ம தோசைக்கல்ல போட்டுன்னு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். பாவக்காய்க்கு எப்போதுமே வந்து ஒரு கல் உப்பு கூட இருக்கணும், உரப்பும் அது மாதிரி கூட இருக்கணும். அப்போ தான் அந்த கசப்பு வந்து இருக்காது. இதுலேயே வந்து மிரி பாவக்கான்னு சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக இருக்கும்ல, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் ஊர் சைட்லாம் நிறைய கிடைக்கும் அது. அந்த மிரி பாவக்காய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ காய் வேக வச்சிடலாம். நம்ம வந்து எப்போதுமே சாம்பாருக்கு ஒரு காய் ரெண்டு காய் போடுறதை விட நிறைய காய் கலந்து போட்டோம்னு வச்சுங்களேன், அந்த சாம்பாரே நல்லாயிருக்கும். ஒரே காய் நிறையா போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா காயும் போட்டாக்கா எல்லா காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுக்காகவே நான் எப்போதுமே கலந்து கலந்து தான் சாம்பார் வைப்பேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூள், அப்புறம் மிளகாத்தூள். இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
இதுலேயே வந்து அவரைக்காய் போடலாம், அப்புறம் சவுசவு போடலாம், பீன்ஸு போடலாம், கேரட்டு போடலாம். இன்னும் என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் போட்டு வைக்கலாம். எல்லாமே நிறையா போடணும்னு இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். இது நல்லா வேகட்டும், காய் நல்லா வேகட்டும். பாவக்காய் என்னாச்சு? இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பருப்பு ஊற்றணும். முதலே ஊற்றிட்டோம்னா பருப்பு வந்து தட தடன்னு ஆயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிடும். எப்போவுமே ஒரு தடவை வந்து காயை வேக வச்சுட்டு அப்புறம் பருப்பு சேர்க்கணும், அப்புறம் புளி ஊற்றணும், அப்புறம் தான் தாளிக்கணும். லாஸ்ட்டாக தான் தாளித்து விடணும். இந்த மாதிரி சாம்பாருக்கெலாம். இட்லி சாம்பாருக்குன்னா நீங்கள் டைரெக்டாக பருப்பு வச்சு எடுத்தோடனே தாளித்து ஊற்றிடலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு வைக்கிறத படிப்படியாக செஞ்சோம்னா அந்த சாப்பாடே நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும். இப்போ அந்த egg plant இருக்குல்ல, அதை அரிஞ்சு இதை வந்து தனியாக வேக வைக்க போகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுட்டு நம்ம மசி உருளைக்கிழங்கு மசியல் இருக்குல்ல, அந்த மசிக்கிற கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கிட்டு அப்புறம் தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். அதனால தான் அரிஞ்சு போட்டுங்க. இதை தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு, நம்ம பருப்பை ஊற்றிக்கலாம். தக்காளியும் பருப்பும் சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ புளியும் ஊற்றிடலாம். அப்படியே புளியும் ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம், அப்புறம் நம்ம தாளிச்சு ஊற்றிடலாம். இப்போ பாவக்காயை தோசைக்கல்லில் மாற்றிடலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு நம்ம தோசைக்கல்லில் போடணும். இதை அப்படியே தோசைக்கல்லில் அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பாவக்காய் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போ பாவக்காய் செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சிடுறது. தக்காளி தொக்கு பண்ணி இந்த மாதிரி பாவக்காய் பண்ணிங்கன்னா காம்பினேஷன் செம்ம. ம் இப்போ இது மேலே கொஞ்சோண்டு சோம்புத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் முதலே சோம்புத்தூள் போட்டிருப்பேன், மறந்துட்டேன், அதனால தான் இப்போ போட்டுடுறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். ம் இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம் இதில் கொஞ்சம். அது பாட்டுக்கு லோ ஃப்ளேமில் அப்பப்போ திருப்பி விட்டால் போதும். அப்பப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
அப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நான் சின்ன வெங்காயம் தான் போட்டு தாளிக்கிறேன். ஊற்றிடலாம். இப்போ தாளிச்சாச்சு. ரெண்டு பீஸ் மாங்காய் துண்டு போடுறேன். மாங்காய் வந்து வைகாசி மாதம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த வர மாங்காய்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக புளிப்பு கூடவே இருக்கும். இதே வைகாசி மாதம் வர மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஒட்டு மாங்காய்லாம் அப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல போட்டாக்க, இனிப்பு கலந்த புளிப்போட. இப்போ வெறும் புளிப்பு மட்டும் தான் இருக்கும், இனிப்பு இருக்காது. அதனால் மாம்பழம் வாங்குறதுனால நீங்கள் வைகாசியில் வாங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் எல்லா மாம்பழமுமே. மாம்பழம் புடி மாம்பழம் சீசன்னாலே நம்ம வாங்க ஆரம்பிச்சிருவோம், அது ரைட்டு தான். இருந்தாலும் சொல்கிறேன், மாம்பழத்தோட உண்மையான டேஸ்ட் எப்போ இருக்குன்னா வைகாசி மாதம் தான் இருக்கும். மாங்காயாக இருந்தாலும் மாம்பழமாக இருந்தாலும். ம் இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாமா? ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாவக்காய் ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்ப்போம். தேங்காய் பூ எதுக்கு சேர்க்குறதுன்னா கொஞ்சம் கசப்பு தெரியாது, அதுக்காக. தேங்காய் பூ செய்ய பிடிக்கலன்னா நீங்கள் போட வேணாம். எனக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாக்க தேங்காயோட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தண்ணி இருக்கிறப்பே போட்டோம்னா சத சதன்னு ஆகிடும். அதனால தான் ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை போடுறோம். அந்த தேங்காய் வறுப்படுதா அந்த ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும் அந்த இது சாப்பிடும்போது பாவக்காய். அவ்வளோதான், சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஓகே, இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு பாருங்கள். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த கத்திரிக்காயை வேக வச்சேன் குக்கரில், ஒரு ரெண்டு விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. குக்கரில் வச்சு வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக மசிக்க முடியும். எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி இதில் இருத்துருவோம், ஏன்னா மசிக்கும் போது தண்ணி இருந்ததுன்னா தெறிக்கும் மேலேலாம். இந்த மேஷர் வச்சு நல்லா இங்கே மசிக்க மசிக்க தண்ணி வருது பாருங்க, அதை இருத்துக்கணும். இதையே நம்ம ஊற்றிக்கலாம், மசாலா வதக்கிறதுக்கு இதை ஊற்றிக்குவோம். மசிக்க மசிக்க தண்ணி வந்துட்டே இருக்கு பாருங்க.
ம் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ம் இது அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ அதுவும் நல்லா பச்சை வாசனை போகணும். ம் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா கொலைய வதங்கட்டும், வெயிட் பண்ணும். இப்போ நல்லா தக்காளி வந்து நல்லா கொலைய வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மசிச்சு அந்த கத்திரிக்காயை சேர்த்துருவோம். அந்த தண்ணி இருத்து வச்சோம்னா அதை இது வந்து அலசி ஊற்றிக்கலாம். நம்ம வேக வச்ச நேரத்தில் அதை வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மிளகாத்தூள். நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போடுறோம். இதுக்கெல்லாம் வந்து உப்பு வந்து டக்குன்னு நிறையா போட்டுறாதீங்க. ஏன்னா வந்து எல்லாமே மசிச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு உப்பு இழுக்காது. ஆனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஓகே, இது நல்லா ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது இருக்கட்டும். நான் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாக கொஞ்சம் நடுவில் மட்டும் கீனி அதில் போட்டு வறுக்க வேண்டியதுதான். வெயிட் பண்ணுவோம். ஓகே, தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் முட்டையை சேர்த்துடலாம். இது வந்து நான் கீனி கீனி வச்சுருக்கேன். கத்தியால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இது பண்ணி வச்சுருக்கேன். அப்படி போட்டிங்கன்னா தான் இந்த மசாலாலாம் அது உள்ளார ஏறும்.
ஓகே, இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் முட்டையில் எல்லாம் ஏறணும். ஓகே, கத்திரிக்காய் எக் மசாலா ரெடி. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. ஆஃப் பண்ணிடலாம், சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிடுவோமா? எக் மசாலா எப்போ சாப்பிட வருவேன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த மசாலா. ஃபஸ்ட்டு சாம்பார் சாப்பிட்டு பாவக்காய் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன். நீ பாவக்காய் வச்சு சாப்பிட்றியா? வேணாமா, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன் பாவக்காயோட. பாவக்காய் பாவக்காய் தான். அந்த கசப்போடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் பூ போட்டுமே அது கசக்குது, ஆனால் நல்லாயிருக்கு. தேங்காய் பூ இருக்குல்ல, அது வாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லாட்டி போட வேணாம். சூப்பராக இருக்குது. அடுத்தது எக் மசாலா அல்டிமேட்டாக இருக்குது. பாப்பா இதை சாப்பிட்டு பாரு. இந்தா முட்டை வச்சு இந்த மசாலா வச்சு அப்படி சார்
பார்த்தாலே எச்சி ஊறுது.
பார்த்தாலே எச்சு ஊறு தான். இந்தா சாப்பிடு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா இல்லையா? எப்படி இருக்குன்னு சொல்லு, நீ தான் சொல்லு, வியூவர்ஸ்க்கு சொல்லு.
ம். முழுக்க எல்லாமே அழகு.
ம் ம் பெரிய ரிவ்யூவர் சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா போட்டு சாப்பிடுவோம், அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் வச்சு தொட்டுக்கணும்னு இல்லை, இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சுட்டு ரைஸு கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். பாப்பா இதை சாப்பிட்டு போகிறேன். எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? இது மட்டும் தனியாக செஞ்சு தரவா? நான் வந்து தனியாக செஞ்சு தந்தது இல்லை, இந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டு. நீ தான் நானே டேஸ்ட் பண்ணுறேன். தொட்டுக்க வச்சு வச்சு சாப்பிட்ருக்கோமா, அதனால் தெரியல. சப்பாத்திக்கு சாப்பிட்ருக்கேன், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து முட்டை போட மாட்டேன், வெறும் இது மாதிரி செஞ்சு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம. பாய்.
ம் பாய்.